வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. சரி வாங்கப்பா, பத்தாந்தேதி கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்பதாந்தேதி கெஸ்ஸிங் கொடுத்ததா பார்த்துருவோம்பா. ஒன்பதாந்தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஜீரோ ஸ்ட்ராங்காக எடுத்தோம். அது பார்த்தா ஜி சி போர்டில் எடுத்தோம். ஸோ பவரில் வந்துருச்சு ரொம்ப. ஸோ இன்றைக்கி வந்து கொடுத்தது ஃபுல்லாகவே பவரில் வந்துருச்சு. ஸோ நாற்பது கொடுத்துருக்கோம், நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நமக்கு பி போர்டில் நாலு அப்படின்ட்டு டேரெக்டாக பாஸு. மற்றபடி இங்கே பார்த்தீங்கன்னா ஏசியில் கொடுத்தோம். ஸோ இருபது ஐம்பது எழுபதை ட்ரை பண்ண சொல்லி, ஸோ இது வந்து எழுபது அப்படின்ட்டு ஏழு டேரெக்டாக வந்து சி போர்டில் வந்து நமக்கு பவரில் வந்துருச்சு பாஸ். எழுபத்தி அஞ்சு அப்படின்ட்டு வந்துருச்சு. ஸோ இது வந்து நமக்கு ஃபாலோ நம்பர் பாஸ் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். எழுபத்தஞ்சு, அதாவது அதாவது நம்ம ஃபாலோ நம்பர் வந்து ரெண்டாம் தேதி வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் தெளிவாக இந்த மாதத்துக்குரியது அதிகமாக அடிக்கக்கூடிய நம்பர் அப்படின்ட்டு. ஸோ மூணு இல்லை நாலு நாள் அதிகமாக அடிச்சிடுவாங்கன்னு சொல்லி சொன்னோம். ஸோ சொன்ன மறுநாளே ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு பாஸ் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஏசியில் எழுபத்தி அஞ்சு அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கான்ப்பா. ஸோ இந்த மாதத்துக்குரியது லாஸை கவர் பண்ணக்கூடியதாக எடுத்திருந்தோம். ஸோ தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு தான் இருக்கும்பா. சரி வாங்கப்பா, பத்தாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு வெற்றி இருக்கும் தான் எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கம்பா. ஸோ ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் ஜீரோ ரெண்டு நாலுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் மூணு ஒம்பது ஏழு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி பார்த்தீங்கன்னா அஞ்சை வச்சு ட்ரை பண்ணதில் ஐநூற்றி மூணு, ஐநூற்றி ஒம்பது, ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி இருபத்தொம்போது, ஐநூற்றி பதினாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ பி போர்டில் ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் விளையாடையில் ஸோ இந்த ஐநூற்றி மூணை நம்ம ஏ போர்டை வச்சு ஸோ நாற்பத்தி ரெண்டு சைபர் மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். நாற்பத்தி ரெண்டு சைபர் மூணு, சைபர் தொள்ளாயிரத்தி பதினாலு, இருபத்தி ஏழு சைபர் எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இதை பவரை வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ உங்கள் கணிப்பில் இருந்துச்சுன்னா நாலு நம்பர்ஸை ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ நான் இந்த மெத்தேடை பார்த்துருவோம்ப்பா. ஸோ நான் எப்பயும் கொடுக்குற மெத்தேடில் தொள்ளாயிரத்தி பத்தொம்போது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ எழுபத்தெட்டு ஜீரோ ஐம்பதுன்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்துக்கணும். ஏபி தொண்ணூத்தொன்று எழுபத்தஞ்சு ஜீரோ ஏழு ஜீரோ அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபியில். ஏசியில் தொண்ணூத்தொம்போது எழுபத்தி மூணு ஜீரோ எட்டு டபுள் ஜீரோம்பா. நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா, அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேங்கப்பா.
ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். நம்பிக்கையாக வெற்றி பணம் வந்து ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்ம டேரெக்டாக கம்பெனி நம்பர் தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ போய் நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ மூணு நம்பர்ஸில் மூணு நம்பர், ஸோ நாலு நம்பர் விளாட்றது. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.